ஆஃபீஸ் work உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துதா? வாரத்துல ஆறு நாளும் வேலை செஞ்சு டயர்ட் ஆகிருச்சா? அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க பழகுங்க. ஒரே வேலையை ரொம்ப நாளா செஞ்சுட்டு இருந்தா இது உங்க டெய்லி பெர்ஃபார்மன்ஸை குறைச்சிரும். அது மட்டும் இல்லாம உங்களை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ண விடாம அதே இடத்துல முடக்கிரும். இந்த மாதிரி work என்வாயன்மெண்ட்ல மாட்டிக்கிட்டவங்க அதுல இருந்து ரெக்கவர் ஆக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். First, cycling. தினமும் மார்னிங் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல சைக்கிளிங் பண்ணலாம். சைக்கிள் ஓட்டுறது உங்க பாடி அண்ட் மூடை நிச்சயமா மாத்தும். உங்க சைக்கிள் பயணத்துல உங்க ஃபோக்கஸ் ஃபுல்லா சைக்கிள் ஓட்டுறதுல மட்டுமே இருக்கணும். கவனம் சிதறடிக்கிற விஷயங்களுக்கு இடம் கொடுக்காம பயணத்தையும் நீங்க போகக்கூடிய இடத்த ரசிக்க பழகுங்க. குறிப்பா ஃபோன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம சைக்கிளிங் பண்ணுங்க. ரெண்டாவது, பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வாக்கிங். ஒரு நாளைக்கு நீங்க பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் ஆவது நடக்க ட்ரை பண்ணுங்க. ஆயிரம் steps seven point five kilometre வரும். அதுக்குன்னு தினமும் ஏழரை கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்ல வரல. உங்க வீட்டு மாடிக்கு ஏறது தொடங்கி உங்க ஆபீஸ்ல காஃபி சாப்பிட கேன்டீனுக்கு போறது வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்தா போதும். மூணாவது, டெய்லி ஒரு போட்டோ எடுங்க. டெய்லி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த போட்டோ எடுக்கலாம். இதே மாதிரி முப்பது நாளும் எடுக்கணும். அது ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபியா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. உங்க மூடை ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து மந்த் எண்டு வரைக்கும் எந்த அளவுக்கு மாறிக்குங்கிறத பார்த்து நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணலாம். இந்த ஹேபிட் உங்களை இனோவேட்டிவா திங்க் பண்ண வைக்கும். நான்காவது, தினமும் எழுதுங்க. நம்ம கம்ப்யூட்டர் மொபைல் டைப் பண்ணி டைப் பண்ணி எழுதுறத கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வரோம். எப்படி தினமும் எழுதுறதுன்னா, ஒரு நாள்ல உங்க வாழ்க்கையில் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை அரைப்பக்க அளவுல இருந்து எழுதுங்க. அஞ்சாவது, காதலிக்க பழகுங்கள். காதல்னா எதிர்பாலின ஈர்ப்பு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கவனிங்க. நீங்க செய்யற சின்ன ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கும் உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. வேலை செய்யற நேரம் தவிர மத்த நேரங்கள்ல வேலையை பத்தி தாட்ஸே இல்லாத எக்ஸைட்டிங்கான விஷயங்கள்ல இன்வால்வ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட சோசியல் மீடியால சேட் பண்ணாம நேர்ல போய் மீட் பண்ணி பேசி பழகுங்க. மனசுக்கு நெருக்கமான நபர் கூட அதிகமான நேரத்தை செலவிடுங்க. இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யறப்போ நீங்க நினைச்ச புதுமை நபராக உங்களை நீங்களே தயார்படுத்தி இருப்பீங்க. இப்போ எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். வேலைய வீட்டுக்குள்ள அலோவ் பண்ண வேணாம். ஆபீஸ் டைம் தவிர அதிக நேரம் ஆபீஸ்ல இருக்காதீங்க. உங்களுக்கான நேரத்தை ஆபீஸ் work செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.